டேய், உனக்கு என்னடா ஆச்சு?
என்னத்தடா சொல்றது?
ஏன்டா இப்படி இருக்க பித்து பிடிச்ச மாதிரி?
உனக்கு ஒரு ஸ்வீட்டு பிடிக்கும்னு வச்சுக்குவேன், அந்த ஸ்வீட்டு நீ அளவுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டேல்ல. ஆனால் அந்த வீணா போன காதலை மட்டும் ஏன்டா அளவுக்கு அதிகமாக நம்ம பண்ணி தொலைக்கிறோம்? ஆனால் அது பண்ணனால தான்டா எல்லா பசங்களுமே இங்கே கிறுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுது. இப்போ ஒரு லவ் ஃபெயிலியர்னு வச்சுக்குவேன், என்ன உனக்கு பிடிக்கலன்னே சொல்லிட்டு போட்டோம், அவன் மூவ் ஆனான்னு போயிடலாம். எதுக்கு நம்மளை லவ் பண்ணணும், நம்ம கூட சுற்றணும், சம்மந்தமே இல்லாமல் என்ன ரீசன்னே தெரியாமல் இப்போ எங்கே இருக்காளோ என்ன பண்ணுறாளோ பித்து பிடிச்ச மாதிரி நம்ம இனிப்பு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? திகட்டிடும். அதே மாதிரி தான் மச்சி காதலும். நான் அதிகமாக கொடுத்தேன், அவளுக்கு திகட்டிருச்சு போல.
உயிர்னு சொன்னியே அது என்னாச்சு? காத்துல கரைஞ்சதாடி உன் பேச்சு, கட்டிங்கு போதையா என் காதல் தெரிஞ்சு போச்சு.